Hello viewers, welcome back to TodaY TrendZ. நம்ம இப்போ வீடியோவில் ஆக்ட்ரஸ் நயன்தாரா அவங்களோட அஃபிஷியலான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மோஸ்ட்லி ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாருமே வந்து இன்ஸ்டாகிராமில் இருக்காங்கங்க. ஒரு சில ரேரான ஹீரோ ஹீரோயின்ஸ் தான் வந்து சோஷியல் மீடியா பக்கமே வராமல் இருக்காங்க. அண்ட் அந்த லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட்டில் இருக்கிறது ஆக்ட்ரஸ் நயன்தாரா. நிறைய ஃபேன்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க, எதனால் நீங்கள் சோஷியல் மீடியா பக்கமே வர மாட்டேங்கிங்க, ஏன் வந்து நீங்கள் இன்ஸ்டாகிராமில் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. அது எல்லாத்துக்குமே வந்து ஃபுல் ஸ்டாப் வைக்கிற விதமாக இன்றைக்கி நயன்தாரா அவங்களோட அஃபிஷியலான இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஃபர்ஸ்ட் போஸ்ட்டே பார்த்தீங்கன்னா வேறு லெவல் போஸ்ட் தான். இந்த போஸ்ட் செம்ம வைரலாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குதுங்க. அண்ட் இந்த போஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க கிட்ஸோட வந்து ரீல் போட்டிருக்காங்க. ஸோ அதில் வந்து இன்னொரு ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னா அவங்க கிட்ஸோட ஃபேஸை வந்து ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் அவங்களோட கிட்ஸ் பிறந்ததுலேருந்து இப்போ வர வந்து சைட் போஸ்ட், பேக் போஸ்ட் மட்டும் தான் வந்து காட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஃபேஸையும் ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க மூணு பேரும் சேர்ந்து உள்ள இந்த ரீல் வந்து செம்ம ட்ரெண்டாக போயிட்டு இருக்குதுங்க. இதை பற்றினா உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது கீழே கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you.